ஓம் குருப்யோ நமக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. கட்டியம்ங்கிறது தெய்வங்கள், தேவர்கள், அறம் சார்ந்தவர்கள், ராஜாக்கள் போன்றவர்களின் வருகையை மக்களுக்கு எடுத்துரைக்க அவர்களின் புகழையும் சேர்த்து சொல்வதாகும். கட்டியம்ங்கிறத கட்டு பிளஸ் இயம் அப்படின்னு சொல்லி நீங்க பிரிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவருடைய புகழையும் அவங்களுடைய பெருமைகளையும் கட்டி சேர்த்து இயம்புவது கட்டியம். அது மாதிரி ஐயப்பனுக்கு கம்மங்குடி பிரம்மஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் ஐயர் சபரிமலை போறப்போ அப்பாச்சி மேட்ல சுவாமியின் வருகையை புகழ்ந்து முதல்ல நாற்பது சரணகோஷமும் அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு சரணகோஷமும் சேர்த்து மொத்தம் எண்பத்தி ரெண்டு சரணகோஷங்களை சாமிக்கு அர்ப்பணிச்சார். அதுக்கப்புறம் மும்பை பாலசுப்ரமணிய ஐயர் இந்த எண்பத்தி ரெண்டை நூத்தி எட்டு ஆக்கிறதுக்காக எண்பத்தி மூணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் அவர் வந்து சுவாமிக்கு வந்து எழுதினார். இத மும்பை பாலசுப்ரமணியர் தான் நமக்கு கொடுத்தார். இந்த சரணகோஷம் மாதிரியே, அதாவது கட்டிய மாதிரியே நிறைய குருமார்கள் அவங்கவுங்க சுவாமிக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமானது ஒண்ணு நம்ம வில்லிவாக்கம் விஸ்வநாத சர்மா அவர்கள் எழுதினது. அவரு எழுதினதை நூத்தி ஒன்பதுல இருந்தும் நாம வந்து இதுல சேர்த்திருக்கோம். அது இல்லாம சில பக்தசன சமாஜம் வெளியிட்ட புத்தகங்கள்ல இருந்ததும் சேர்த்து மொத்தம் நூத்தி இருபத்தி ஐந்து கட்டிய வசனங்கள் நமக்கு கிடைச்சது. இதோட நம்முடைய குருநாதர் பிரம்மஸ்ரீ சாத்தா கோபால் அவர்கள் ரெண்டு கட்டிய வசனங்கள் எழுதி மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு கட்டிய வசனங்களை இங்கே பக்தர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வளவு கட்டிய வசனங்கள் ஒரே இடத்துல வேற எங்கேயும் இருக்க மாதிரி நமக்கு தெரியல. இதுல உங்களுக்கு தெரிஞ்ச கட்டிய வசனங்கள் இதுல இல்லாம இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுவோம். இந்த கட்டிய வசனங்கள் இருமுடி கட்டுறப்ப நம்ம ஆயிரத்தி எட்டு சரணகோஷமோட சேர்த்து சொல்லும் போது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ரிப்பீட் பண்ணாம ஐயன் புகழை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது ஆனந்தமா இருக்கும். இந்த வருடம் நாம எல்லாரும் இருமுடி அப்ப கட்டிய வசனமும் சரணகோஷணமும் சொல்லி ஐயனை ஆராதிப்போம். சுவாமி சரணம். கிரபிரதாப வியாக்ராதிரூட க்ஷிப்ரபிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. என் குலதெய்வம் வன்புலி வாகனன் பம்பையில் பிரசன்னன் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தா மணிகண்ட பூஷிதன் விஸ்வைக ஸ்தபிதா ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. பூதகண சேவிதன் புவனஜன பூஜிதன் சபரிகிரி ஆசிரிதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. நீலாம்பரதரன் ஸ்ரீ லலிதா சுதன் வேலாயுத சோதரன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஹரிஹரதனயன் சுரவர பூஜிதன் கரிகுக சோதரன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கார்த்திகேய அனுஜன் ஆர்த்தி விநாசக தெய்வம் மூர்த்தி திரைய வந்திதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. உத்திர நட்சத்திர ஜாதன் சித்திர மோகன ரூபன் அத்ரியாதி முனி பூஜிதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கிருஷ்ணவர்ணன் விஷ்ணுசுதன் திருஷ்ணாதீதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. மோகினி சுதன் மோகன ரூபன் ஊகாதீதன் பாகிமாம் பாகிமாம் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. பந்தள பூபாலன் கருணாவருணாலயன் அலசையில் விலாசன் ஈசன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சுரிகாயுதரன் கரிவாகனன் ஸ்திதன் கரிமாமலை நிலையன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கானகவாச பிரியன் காண வேண்டும் நிலையனே ஆன்யவசியன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. காந்தமலை வாசன் சாந்த கம்பீரன் சாந்தி சுகதாயகன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கீர்த்தி பிரசண்டபானு வாஞ்சித காமதேனு சோமசேகர சூனு ஐயனையப்ப சுவாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரி நீலாம்பரதாரி காமிய வனசாரி தூர்த்த குலகுடாரி ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஹ்ரீம்காரநாதமய பூங்காவின் மத்தியமதில் ஓம்கார ரூபி பகவான் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. உள்கொண்ட பக்தியுடன் உடல் கொன்று அடுக்கின்ற விரை கொண்ட பக்த ஜனங்கள் வேண்டும். சப்தமது சொல் கொண்ட மணிகண்ட தேவன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கரடி கிடி கடுவாய் காட்டானை போத்துகள் அடவிதடம் ஆசகலம் தவிடு பொடியாகையில் உடன் உதிக்கும் பீதியால் துடதுடே விழிக்கணம் வடவிடவி மூடியே கடகமணி காஞ்சி மகுடம் இவையோடு விலசும் ஒரு பகவான் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. நிலவையா வனசாரி மணிகண்ட கிரிவாசா கவிராஜன் ஹரிசூனு ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா தீனதயாலா பக்தவத்சலா பாகவத பிரிய கருணா கடாட்ச வீக்ஷண ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. பாண்டி மலையாளம் காசி ராமேஸ்வரம் அடக்கியாலும் ஸ்ரீ பூர்ணா ஸ்ரீ புஷ்கலா சமேத ஹரிஹர புத்திரன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் ஸ்ரீ சபரிகிரி வாசன் ஸ்ரீ பூதநாதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சமஸ்தாபராத ரக்ஷகன் சர்வாபீஷ்டதாயகன் சர்வ மங்கள சொரூபன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கரந்தையர் பாளையத்து உறைவோன் கருணாசாகர கடவுள் என் கருத்துனில் வந்துதிக்கும் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. அநாத ரக்ஷகன் அம்பிகாபதி பாலன் அம்மையப்பனின் புதல்வன் ஐயனையப்ப சுவாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஆபத் பாந்தவன் அன்னதான பிரபு அம்பிகாசுதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. கருணையங்கடல் கம்பங்குடிக்குடைய கண் கண்ட தெய்வம் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சத்திய சொரூபன் சச்சிதானந்த மூர்த்தி சத்குருநாதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சனகாதி பூஜிதன் சகல லோக ரட்சகன் சர்வ சம்பத் பிரதாயகன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.